வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஆக்சுவலி நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துட்டு தாங்க உள்ளே வந்திருப்பீங்க. நகை விலை கிட்டத்தட்ட RBI என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, ஒரு ஒன்பது விதமான ரூல்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நகை அடமானம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, நகை மூலியமாக லோன் வாங்குறோம் பார்த்தீங்களா, இதில் சொல்லியிருக்காங்க. அண்டு இதில் ஸ்டார்டிங்கில் இருந்து நமக்கு வந்துட்டு எண்டு வரைக்கும் ஒரு ட்விஸ்ட் அப்படின்றது இருக்குதுங்க. எனக்கே இந்த ரூல்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அட சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அட இந்த ஒரு திட்டம் வந்துச்சுன்னா வேற லெவலில் வந்து மாஸ்க் காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ அதனால தான் இதை உங்களுக்காக வீடியோவாக கொண்டு வந்திருக்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நகை அப்படின்ற ஒரு கான்செப்டில் நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மெயின் சோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடுத்தர மக்களுக்கு போய் எஃப்டியில் போடுறதோ இல்லை நீங்கள் வந்துட்டு வந்து ட்ரேடிங் பண்ணுறதோ இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இல்லை வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் இருக்குன்னா அதை வச்சு அவங்க ஏதாவது செய்யலாம். பட் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச அமௌண்ட் வச்சு ஒரு காயினோ இல்லை ஒரு கிராமோ இல்லை அரை கிராமோ இந்த மாதிரி வந்துட்டு நகையை வாங்கி வீட்டில் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சுட்டு வராங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நகை அப்படின்றது நடுத்தர மக்கள்களுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்துட்டு இருக்கு. பட் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஒரு கட்டம் பார்க்கக்குள்ள நமக்கு வந்துட்டு என்னடா இனி வந்துட்டு நகை கடனுக்குள்ளேயே போக முடியாது போல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு சின்ன டிசப்பாயிண்டட் அப்படின்றது இருக்கு, பெருசுன்னு கூட சொல்லலாம். அண்ட் அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஓகே இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாதான்டா இந்த மாதிரி அராஜகம்லாம் வந்துட்டு அழியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் நமக்கு தோணுது. சரி ஓகே, இப்போ நம்ம ஒன்பது விதமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமானது எல்லாமே, அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். தினந்தோறும் நிறைய ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட நான் லோன் எடுத்தேன்னா அதை பற்றின வந்து ரிவ்யூஸையும் ஸோ நம்ம சேனலில் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான வந்துட்டு ரிப்ளை அப்படின்றத கூடிய சீக்கிரமாக கொடுத்துருவேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ரூல்ஸ், அதாவது முதல் விஷயம் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நகை வைக்கிறோம்ல, இப்போ ஒரு நகை வைக்கிறதுக்கு நம்ம பேங்க்குக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய நகையுடைய மெயின் விலை, அதாவது டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங்கில் இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு லோனாக வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதனால் நிறைய பேர் வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்போட நிறைய நகையை எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது ஒரு டிசப்பாயிண்டடாக தாங்க இருக்கும். ஏன்னா இது மொத்தமாக நம்ம எதிர்பார்த்து போகக்கூடிய விலை அப்படின்றது நமக்கு கிடைக்காது. பட் இன்னும் ஒரு சிலர்லாம் வந்துட்டு பேங்க்கு ஓகே சரி ஓகே பரவாயில்ல நைன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய நம்பிக்கை பிரகாரம்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் நான். ஸோ அதனால் இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி. இருக்கிறது எயிட்டி பர்சன்டேஜ் அப்படியே இருந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் ஏற்றி விட்டுருக்கலாம். இரண்டாவது, கண்டிப்பாக இது நமக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடியது, கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் இவ்வளோ ஏன் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல.
இரண்டாவது என்னன்னா, இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நகைகளை தான் நீங்கள் அடமானமாக வாங்கிக்கணும். அதுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கடனும் தரக்கூடாது அப்படின்றது வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு கீழெல்லாம் நிறைய பேர்லாம் வாங்கியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க போலப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கம்மியான விலையில நகை வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக, அதாவது கம்மியான வந்துட்டு கேரட் கம்மியாக வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பிரச்சனை அப்படின்றது வந்துட்டு கொடுக்குங்க. பேங்க்ல வச்சா வட்டி கம்மி, பேங்க்ல வச்சாதான் நம்ம கொஞ்சம் சேஃப்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பி போகிறாங்க. பட் இந்த நம்பிக்கை எல்லாமே உடச்சி மறுபடியும் வந்துட்டு நம்ம இந்த பாதையிலே வந்துட்டு போயிட்டு இருப்போம் போல. அதாவது வந்துட்டு அதிக வட்டிக்காக நகையை வைக்கிறது, இல்லை வேற ஏதாவது கந்து வட்டிகளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு என்கரேஜ் பண்ணி அதில் போய் வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தொடர்ந்து வந்துருமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா நடுத்தர மக்கள் தாலி முதல் கொண்டு வச்சு அவங்க வந்துட்டு அன்றாட வா வேலைகளை வந்துட்டு அவங்களுடைய அவசர தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி தலை போகிற காரியத்தில் இதை வச்சாலும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ நம்ம இவங்ககிட்டயே காசை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட அவங்கள என்கரேஜ் பண்ணி பணம் வாங்கி இன்னும் சிக்கலில் மாட்டிப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இந்த இடத்துல நமக்கு வருது. மூன்றாவதுங்க, ஆக்சுவலி எனக்கு பிடிச்சதுலே இதுதான் நான் சொல்லணும். நான் இந்த ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆனால் இதில் வந்துட்டு ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது, அதாவது பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குங்க. ஒரு நகை நீங்கள் அடமானம் வைக்க போறீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் உங்களுக்கு இருக்கணும். அதாவது பில் மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க, இந்த நகை வந்துட்டு என்னுடையது தான் அப்படின்றத நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். இதை வந்துட்டு ஒரு விதம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த வந்து சைனா திருடுறானுங்க பார்த்தீங்களா, ரோட்டில் நடந்து போகிற பெண்கள்கிட்ட இருந்து சைனா பிச்சுட்டு போயிடறானுங்களே, அவனுங்க அடமானம் வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் ஒரு கேள்வி வருதுல்ல, அவன் ஏன்டா சைனா திருடி எடுத்து பேங்க்ல வைக்க போகிறான் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல, கரெக்டு தான். ஆமாம், இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பேங்கிங்கோ இல்லை நான் பேங்கிங்கோ இவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு ரூல்ஸ் பொருந்தும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக இது கவனிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அது ஏன்னா இப்போ தெரிஞ்சவங்க மூலியமா சொல்லி அவங்கள்ட்ட அந்த நகையை கொடுத்து இவனுங்க என்ன பண்ணா கொஞ்சம் வந்துட்டு பேங்க்ல டச் இருக்கக்கூடியவங்கள்ட்ட சொல்லி இவனுங்க அந்த நகை அப்படின்றத வந்துட்டு அங்கே வைக்கலாம். அப்போ இந்த இடத்துல ஒரு பில் அப்படின்றது வந்துட்டு தேவைப்படுது. இது ஒரு பக்கம் மறைமுகமாக நமக்கு ஒரு உதவி அப்படின்றத பண்ணினாலும், இன்னொரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய வந்துட்டு தாத்தா பாட்டி காலங்காலமாக வரக்கூடிய நகைகளை நான் எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் எங்கெங்க பில்லு இருக்கும்? நம்ம நகையே வந்துட்டு நம்ம எங்கே இருக்குன்னு தேடி தான் கண்டுபிடிச்சி எடுக்கணும் வீட்டில். அதே போல் இந்த பில்லெல்லாம் எங்கே? அப்போல்லாம் வந்து பில்லு அப்படின்றது கிடையாது. ஏன்னா இதில் இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்குங்க, இதை நான் கிளியராக சொல்லிடுறேன். நான் நிறைய பேர் இந்த ஜிஎஸ்டி ஒரு சில வந்துட்டு சேதாரங்கள் குறையணும் அப்படின்றதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வந்துட்டு லோக்கல் ஷாப்பில் போய் பை பண்ணுறாங்க. அப்படி பை பண்ணுறவங்க பில்லு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வெறும் நகையை மட்டும் கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு, ஏன்னா ஜிஎஸ்டி இதெல்லாம் ஆட் ஆகணும்னா கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்குறதா ஒரு தகவல். அதனால் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு இது ஒரு சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இது எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. நாங்கள் எப்படி சொல்கிறோம், இதை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். அப்படி பேங்க்கு ஃபாலோ பண்ணலாம், அது அவங்களோட வந்துட்டு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்துட்டு RBI குறிப்பிட்டிருக்காங்களா. நாலாவது விஷயம், தலையில இடியா வந்துட்டு இறங்கிடுச்சு. ஒரு சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா, காசு இருக்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக காயினு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருவாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளைனாக இருக்கக்கூடிய காயின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு நீங்கள் அடமானம் வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கணக்கு தான் வருது. ஒருவேளை அது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய தரத்தை குறைச்சி டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கான வேல்யூவை தான் உங்களுக்கு நாங்கள் தருவோம் அப்படின்றதையும் வந்துட்டு சாரி பேங்க்கு தரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களையும் வந்துட்டு இதில் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் இப்படி தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக காயினை வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்தா ஏதோ சேட்டு கடைக்கே மறுபடியும் ஓடுற மாதிரி வந்துட்டு இருக்குது. ஆனால் ஒன்று பிர ஒன்றுங்க, நான் வந்துட்டு என்னுடைய நகையை இதில் தான் வச்சுருந்தேன். ஸோ சம்டைம்ஸ் பெரிய நகையாக இருந்தால் தான் வெளியில் போவேன், சேட்டுக்கடையில் தான் வச்சுருந்தேன். அவர் நல்ல மனுஷன். அப்போ ஆனால் எல்லாத்தையுமே நம்ம குறை சொல்லிடவே முடியாதுங்க. பேங்க்கையும் சரி, ஃபைனான்ஸையும் சரி, நம்ம வந்துட்டு சேட்டுக்கடையும் சரி, எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் பண்ணக்கூடிய தவறு தான் இங்கே பெரிய மிகப்பெரிய ஒரு விளைவு அப்படின்றத நமக்கு கொடுக்குது. ஏன்னா என்னுடைய நகை வந்துட்டு முடிஞ்சுமே, கால அவகாசம் முடிஞ்சுமே எனக்கு அந்த நகையை அப்படியே வச்சுட்டு இருந்தார். அவ்வளோ நம்பிக்கையின் பேரில், ஏன்னா நான் கரெக்டாக வச்சா மூட்டுவேன் அப்படின்றதுக்காக அந்த நகையை அப்படியே வந்துட்டு அவர் வச்சுட்டு இருந்தாருங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், இது எந்த வகையில் நமக்கு உதவுது அப்படின்றது வந்துட்டு ஒரு ஒரு விதமான குழப்பம் அப்படின்றதே இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் என்ன செய்வோம்னா ஒவ்வொரு காயின் எடுத்து வைப்போம். இல்லை போய் நகையை எடுத்தால் செய்கூலி சேதாரம் வந்துடும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நிறைய பேர் மாத சம்பளத்தில் ஒரு அரை காயின், ஒரு காயின் இந்த மாதிரிலாம் வந்துட்டு வாங்கி வைப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது மிகப்பெரிய ஒரு தலைவலி அப்படின்றது நமக்கு கொடுக்குது. என்ன ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எதுவும் பண்ண முடியாதுதான் போல. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயங்க, அதாவது எல்லாமே முக்கியம்தான், அஞ்சாவது இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது வந்துட்டு லோனு, அதாவது இந்த ஒரு தங்கத்தினுடைய பியூரிட்டி அப்படின்றது வந்துட்டு சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அதாவது தங்கத்தின் தூய்மை சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது எடுத்தீங்கன்னா, தங்கத்தோட எடை, அதுக்கப்புறம் குறைபாடுகள், கற்கள் எடை, அதுக்கப்புறம் வந்துட்டு அரக்கு வந்துட்டு தேவை, அதாவது எவ்வளோ இருக்குது என்ன இருக்குது அப்படின்றத வந்து கொடுக்கணுமா, உலோக கலவை வந்துட்டு எவ்வளவு இருக்குது, தூய்மையின் அளவு எவ்வளவு இருக்குது அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டு அவங்க வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதோ இன்டர்வியூக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இவ்வளோ கேள்வி அப்படின்றது ஒரு நகை கொண்டு போகிறோம், உரசி பார்க்குறாங்க, நல்லதா கெட்டதான்னு நகையா இல்லை வந்து கவரிங்கான்னு பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வச்சிடுறாங்க. இதில் இவ்வளோ ப்ராசஸாக, ஆனால் இது ஏன் எதுக்கு அப்படின்ற டீட்டெயில் மட்டும் தான் நமக்கு ஒரு குழப்பத்தையே வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்கு. இது நகையை நம்ம இனி வைக்கவே கூடாது, வீட்டிலேயே வச்சுக்கணும் போல. ஆறாவது இதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு நபர் நகை வைக்க போறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு நபருக்கான வரம்பு அப்படின்றது ஒரு கிலோக்குள்ளதான் இருக்கணும், ஒரு கிலோ வந்துட்டு தாண்டவே கூடாது, ஒரு நபருக்கு ஒரு கிலோ நகையை தான் வந்துட்டு பேங்க்ல வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ரூல்ஸையும் கொண்டு வந்துட்டாங்களாம். இது எல்லாமே நம்ம ஒரு படி பார்க்க பார்க்க வந்துட்டு ஒரு அதிர்ச்சி அப்படின்றது வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு சில விஷயங்கள் இதில் நல்லது அப்படின்றது இருந்தாலும் பட் இது ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துட்டு எழுந்துகிட்டே இருக்கு. ஏழாவது, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. அதாவது சில்வர் இருக்குது பார்த்தீங்களா, சில்வரையும் நீங்கள் இனி பேங்க்கில் வச்சு லோன் அப்படின்றத வந்துட்டு வாங்கலாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அதெல்லாம் வாங்க மாட்டாங்க, வெறும் தங்கம் மட்டும் தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ சில்வரையும் வந்துட்டு வாங்க ஆரம்பிச்சிடறாங்க, வாராங்க வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சில்வரோடைய வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கணும், அதாவது பியூரிட்டி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது இருக்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தங்க தங்கத்தில் எப்படி நம்ம சொல்கிறோம் டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்ற மாதிரி, அது மாதிரி வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வந்துட்டு இருக்கணும், அது இருந்தால் ஓகே நீங்கள் தாராளமாக வந்துட்டு பேங்க்கில் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ சில்வருக்கு அகைன்ஸ்டாகவும் நம்மளால் வந்துட்டு லோன் அப்படின்றது வாங்க முடியுங்க. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டுக்கு வந்தாச்சுங்க, எட்டாவது லாஸ்ட் ஒன். எட்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லோன் டீட்டெயில் அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா மேண்டரியாக இந்த விஷயங்கள் இருக்கணும். அதாவது வந்துட்டு கடன் ஒப்புதலோட முழு விவரங்கள் அப்படின்றது இருக்கணும், தங்கத்தின் மதிப்பு அதில் இருக்கணும், கடன் முடிவும் வந்துட்டு காலக்கெடு அப்படின்றதும் அதில் இருக்கணும், ஏலத்தோட நடைமுறைகள் அப்படின்றதும் அதில் இருக்கணும், ஏலத்தொகை எப்படி வந்துட்டு பிரிக்கப்படும் அப்படின்றதையும் அதில் குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஏலத்துக்கு முன் நகை மீட்கும் வழிமுறைகளையும் நீங்கள் அதில் கொடுத்துருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு நமக்கு ஒரு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த டீட்டெயில் எல்லாம் நமக்கு அதில் ப்ராப்பராக வந்துருச்சுன்னா நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், ஆ ஓகேப்பா இது வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்துப்போம். அதனால் இது வந்துட்டு ஓகே அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்தது அண்டு ஃபைனலாக நம்ம வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆனால் இது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாதுதான். அதாவது நம்ம இப்போ ஒரு கோல்டு வச்சிடுறாங்க, கோல்டு வந்துட்டு இப்போ அதிகமான கோல்டு வைக்கிறாங்கன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு டைம் அப்படின்றத எடுத்துப்பாங்க, இன்னைக்கு நாளைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டைம் அப்படின்றது வரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு கோல்டை வைக்கிறீங்க, கோல்டை வச்சுட்டு அந்த கோல்டை மீட்டுறீங்க, அதாவது நான் முழு தொகையை கட்டி முடிச்சிடுறீங்க. முழு தொகையை கட்டி முடித்த நாளில் இருந்து ஏழு நாளுக்குள்ள உங்களுக்கு அந்த ஒரு நகையை திரும்ப கொடுத்துடணும். அப்படி ஒருவேளை கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் எட்டாவது நாள் ஐயாயிரம், ஒன்பது நாள் ஐயாயிரம், அதிலிருந்து வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கவுண்ட் பண்ணி ஒவ்வொரு நாளுக்கும் ஐயாயிரம் ரூபா அப்படின்ற ஒரு பணத்தை உங்களுக்கு வந்து தரணும், அதாவது வந்துட்டு ஒரு கஸ்டமருக்கு தரணும் அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது சாத்தியமா? எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு ஹாஃப் டே சொன்னாலே அவங்க வந்துட்டு எப்படி ந நகையை கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு டிலேடு அப்படின்றது இல்லை. எங்கள் அண்ணன் வந்துட்டு கூட்டுறவுல சம்திங் எதுலேயே வச்சுருந்தாரு. அதில் மூ மீட்டக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஈவினிங் வந்து வாங்கிக்க சொல்லிட்டாங்க. அதாவது காலையில் வந்துட்டு ஒரு பத்து பதினொரு மணிக்கு பணம் கட்டினாரு, ஈவினிங் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இந்த மாதிரிலாம் வாங்கிக்க சொல்லிட்டாரு. இன்னும் சில நேரங்களில் சீக்கிரமாகவே அதை பணம் கட்டின கையோடையே வந்துட்டு அதை வாங்கிட்டுலாம் வந்துட்டார். ஸோ இது எனக்கு என்னன்னு தெரியலைங்க கண்டிப்பாக. ஏன்னா நான் அவ்வளோ பெரிய நகையெல்லாம் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் எடுத்துட்டு போய் வந்து பேங்க்கில் வச்சது கிடையாது. இதனுடைய ப்ராசஸ் தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பேங்க் இவ்வளோ லத்தாச்சிக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்றதுல எனக்கு ஷோராக வந்துட்டு ஒரு ஹோப் இருக்குங்க. இது வந்துட்டு ஏதோ போய் தொலை போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்குது. சரி, ஓகே, எனிவேங்க, ஒன்பது விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய கவனிக்கக்கூடிய விஷயமும் இருக்குது, நிறைய புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமும் இருக்குது, நிறையா புரிஞ்சிக்க முடியாத விஷயங்களும் வந்துட்டு இதில் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த ரூல்ஸ் பிடிச்சிருக்குது அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் எதுக்காக வந்திருக்கு, இல்லை இதில் ஏதாவது நான் விட்டு போயிருக்கிறேன்னா அப்படின்றது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே வந்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஏன்னா எனக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. இப்போ தாண்டா நகை விலை ஏறுனுச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு, மறுபடியும் ஏறுற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வராங்களே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம வந்துட்டு லாக்டவுன் காலகட்டத்தில் இந்த கொரோனா வந்தப்போலாம் நம்ம வந்துட்டு அவதிப்பட்டுட்டு இருந்தப்ப நிறையா தாய்மார்கள், ஏன் நானே வந்துட்டு இது கடையில் தான் தூங்கிட்டு கிடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இதை வச்சு தான் அடுத்தது எல்லா வேலைகளையும் வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். பட் பேங்க்குன்னா அதில் நிறையா சேஃப்டி இருக்குது, நிறையா வட்டி கம்மி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் மக்கள் அங்கே தேடி வந்துட்டு ஓடுறாங்க. என்ன ஏது அப்படின்றத நீங்களே வந்துட்டு கமெண்டில் சொல்லிடுங்க. பட் எனக்கு புரியல. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தங்க லோன் எடுத்து, அதாவது நகைக்கடன் எடுத்து உங்களுக்கு வந்துட்டு அனுபவம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தையும் கீழே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.